Hello friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, திடீர்னு ஒரு இடத்துல நீர்வீழ்ச்சி எப்படி அதிகமாகுது. நம்ம நிறைய இடத்துல நியூஸ்லலாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இந்த ஹில்லி டெரைன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஹைட் இருக்கும். எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஏரியாவில் மழை பெய்யும் போது வாட்டர் வந்து அக்யூமுலேஷன் ஆகும். வாட்டர் அக்யூமுலேஷன் ஆகிட்டு கீழே, அதுக்கு கீழே இந்த மாதிரி வாட்டர் கிளாக்கிங் ஏரியா வழியாக, இந்த பேசேஜ் வழியாக தண்ணி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள். மேலே வந்து பாருங்கள், தண்ணி வாட்டர் ஏரோ பண்ணியிருக்கிற இடத்துல வாட்டர் ஃபோர்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆனால் அதே கீழே வந்து மழை பெய்யறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு அந்த சைடு கூட மழை பெஞ்சிருக்கலாம். மழை பெஞ்சு தண்ணி வந்து ஒவ்வொன்றா ஒரு இடத்துல அக்யூமுலேட் ஆகி இவ்வளோ ஃபோர்ஸில் வருது. ஆனால் பழைய தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஒரு மோட்டர் அளவு தான். இது ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி ஏற்கனவே தண்ணி வேகமாக வந்துட்டு இருக்கிற இடத்துல இன்னும் அதிகம் கூட வரலாம். ஸோ அதனால் எப்பயுமே வந்து ஒரு ஃபால்ஸில் போய் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வாட்டர் ஃப்ளோ அதிகமாக ஏரியா ப்ளஸ் வந்து அந்த பேரிகார்ட் பண்ணி வச்சுருக்கிறது, சப்போர்ட்டுக்கு பிடிச்சிருக்கிற இடம், கம்பியை பிடிச்சிட்டே வெளில வர மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நின்று குளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப். ஏன்னா இதில் வந்து நம்ம உயிர் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ தண்ணி, இவ்வளோ இந்த மாதிரி தண்ணி ஃபோர்ஸ் வரும்போது அது கூட கல் வரலாம், சில மரக்கிளைகள் உடஞ்சி போன மரக்கிளைகளை கேரி பண்ணிட்டு வரலாம். இது பார்த்திங்கன்னா அனதர் எக்ஸாம்பிள். ஆல்ரெடி தண்ணி வாட்டர் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து இன்னும் சடனாக வாட்டர் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகுது. It's a kind of tourist spot. இப்போ ஒரு 30-40 பேர் இருக்காங்க அந்த சைடு. இப்போ அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறதுக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குளிக்க கிணறு மாதிரி இருக்குது. அந்த கிணத்து வழியாக நம்பி அந்த மாதிரி இருக்கிற பள்ளத்தில் நம்பி இந்த சைடு வந்து வாட்டர் ஃப்ளோ இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நிறைய இடத்துல பாருங்கள், இந்த வாட்டர் பேசேஜ் வந்து அவங்க நின்றுட்டு இருக்கிறதுக்கு இந்த சைடாகவும் இருக்குது. இப்போ இவங்க போய் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வாட்டர் பாத்வே இருக்குது. அந்த சைடு இந்த சைடு ரெண்டு வாட்டர் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ நிறையா பேர் வந்து அதை புரிஞ்சுட்டு நிறைய பேர் ஒடியான்ட்டாங்க, பயந்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடே இருக்கிறாங்க, பார்த்துக்கலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி மனதைரியம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனதைரியம், காலேஜ் பசங்க அவங்களோட அந்த விபரீதத்தை வந்து புரிஞ்சிக்காமல் அந்த சைடு இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் நல்லாயிருக்கும், மனநலமும் நல்லாயிருக்கும், ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்தில் வந்து maybe he might be a doctor, or ஒரு வக்கீலாக இருக்கலாம், ஒரு லாயராக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு விளையாட்டு வீரராக இருக்கலாம், ஒரு கபடி வீரராக இருக்கலாம், இல்லை ஸ்விம்மிங்லேயே தேர்ச்சி பெற்றவராக இருக்கலாம். இப்போ ஸ்விம்மிங்லேயே தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த மாதிரி வாட்டர் ஃபோர்ஸுக்கு முன்னாடி என்ன பண்ண முடியும்? இப்போ பாருங்கள், தண்ணி இந்த சைடு அட்ஜசன்ட் சைடு ஆகிடுச்சு. ஒருவேளை அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆப்போசிட் சைடில் போய் அந்த இடத்துல நின்றுருந்தாங்கன்னா கூட, ஏன்னா வாட்டர் ஃப்ளோ இப்போ வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்குது, அந்த சைடு போய் நின்றுருந்தாங்கன்னா கூட மைட் பி ஏதாவது ஒரு ஹெலிகாப்டர் வர வச்சோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இது பண்ணியோ ஒரு கயிறு போட்டு ரெஸ்கியூ பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ என்ன ஆகிருக்குது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க they are trying to come outside. அந்த தண்ணி வழியாக வெளில வந்துடலாம்னு நினச்சி வராங்க. வந்து 3 பேர்த்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. 3 பேர் அடிச்சுட்டு 3 பேரும் வாழ்க்கையை இழந்துட்டாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு 5 பேர் போகிறோன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு பேர் அந்த சைடு இருக்கிறாங்க, மூணு பேர் அந்த சைடு இருக்கிறாங்க. இப்போ கண்ணுக்கு முன்னாடி ஒரு அப்பாவோ இல்லை தன்னோட மகனோ இல்லை தன்னோட மகளோ யாரோ ஒரு உறுப்பினர் அந்த இடத்துல இருந்து கண்ணுக்கு முன்னாடி தண்ணீர் அடிச்சிட்டு போகிறது வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். ஸோ அதனால் இந்த மாதிரி இப்போ காலேஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக அந்த பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு முன்னாடி உங்களோட திறமை வந்து செல்லுபடியாகாது. உங்களோட உயிர் வந்து உன்னதமானது, ஒப்பற்றது, விலை மதிக்க முடியாது. தங்களுடைய வாழ்க்கையை இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி எப்பயாவது நீர்வீழ்ச்சிக்கு போகும்போது சேஃபாக பேரிகார்டு இருக்கிற இடத்துல குளிங்க, ஒரு ஓரமாக இது பண்ணுங்க. எப்பயுமே உங்கள் ஃபேமிலி மெம்பர் இருக்காங்கன்னா ஃபேமிலி மெம்பரோடு நீங்கள் போங்க, நீங்கள் அவங்களோடய வந்துடுங்க. சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. ஏன்னா life is precious. Our God has given us such a wonderful life to us. Let us not spoil by taking small adventures. பாருங்கள், அவர் அந்த மூணாவது ஒரு மனுஷன் நடுவில் மாட்டிகிட்டு இருக்காரு. வாட்டர் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அவரால் நிற்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே பின்னாடி இந்த சைடு போய் நின்று பார்க்குறாங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வாட்டர் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.